அவன் தயங்கியபடியே உள்ளே வந்தான். கதவை சாத்திய நொடியில் என் இதயம் வேகமாக அடிக்கத் தொடங்கியது. வெளியே பயங்கரமாக இடி இடித்தது. அந்த சத்தத்தில் நான் அலறி பின்னால் திரும்பி கணேஷின் மீது மோதி நின்றேன். அந்த நொடி எங்கள் இருவரின் கண்களும் சந்தித்துக் கொண்டன. அவனுடைய மூச்சுக்காற்றின் வெப்பத்தை என் முகத்தில் உணர்ந்தேன். அவன் மெதுவாக என் அருகே நெருங்கினான். சப்ஸ்கிரைப் செய்யாம இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு தொடருங்கள். என் பெயர் லட்சுமி, வயது 32. இந்த சென்னையின் வானுயர்ந்த அடுக்குமாடி குடியிருப்பில் என் உலகம் இந்த நான்கு சுவர்களுக்குள் சுருங்கி பல மாதங்களாகிவிட்டது. விஷாலுடன் கல்யாணமாகி எங்களுக்கு ஒரு பையன் பிறந்தான். எங்கள் குடும்பம் சில வருடங்கள் சிறகடித்து பறந்தன. ஆனால் அவர் வேலையில் பதவி உயர்வு பெற்ற பிறகு எங்கள் இருவருக்கும் இடையேயான தூரம் அதிகரித்தது. அவர் அதிகாலை சென்று நள்ளிரவில் வீடு திரும்புவார். களைத்து வரும் அவரிடம் பேசக்கூட எனக்கு பல சமயங்களில் வாய்ப்பு கிடைக்காது. ஆனாலும் வேலை முடிந்து வரும்போது மறக்காமல் எனக்காக ஏதாவது வங்கி வரும். அந்த ஒரு நொடியில் அவர் அன்பு வெளிப்படும். ஆனால் அந்த ஒரு நொடி மீதமுள்ள 23 மணி 59 நிமிடங்களின் தனிமையை நிரப்ப போதுமானதாக இல்லை. அந்த தனிமையின் வெற்றிடத்தை நிரப்ப நான் கண்டறிந்த வழிதான் ஆன்லைன் உணவு ஆர்டர்கள். விதவிதமான உணவுகளை ஆர்டர் செய்து சுவைப்பது தனிமையில் தவிக்கும் என் நாக்கிற்கு மட்டுமல்ல, என் மனதிற்கும் ஒரு சிறிய ஆறுதலாக இருந்தது. என் பழக்கத்தை கவனித்த விஷால் ஒரு நாள், லட்சுமி, எதுக்கு இப்படி ஒவ்வொரு கடையில ஆர்டர் பண்ணிட்டு இருக்க? நம்ம தெருமுனையில இருக்கிற ஹோட்டல்ல வீட்ல சமைக்கிற மாதிரியே சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட ஹோம் டெலிவரியும் இருக்கு. ட்ரை பண்ணி பாரு, நல்லா இருந்தா அங்கவே ஆர்டர் பண்ணிக்கோ என்றார் அக்கறையாக. அவர் சொன்னது போலவே அந்த ஹோட்டலின் உணவு எனக்கு மிகவும் பிடித்துப் போனது. அதன் பிறகு அங்கிருந்துதான் என் மதிய உணவுகள் வரத் தொடங்கின. அப்படித்தான் எனக்கு கணேஷ் அறிமுகமானான். அவன் அந்த ஹோட்டலின் டெலிவரி பையன். எப்போதும் முகத்தில் ஒரு புன்னகையுடனும் பேச்சில் மரியாதையுடனும் இருப்பான். சாப்பாடு வச்சிட்டேன் அக்கா என்று அவன் சொல்லும் விதத்திலேயே ஒருவித பணிவு தெரியும். அவனை பார்க்கும் போதெல்லாம் என் மனதில் ஒரு சிறிய சலனம் ஏற்படுவதை உணர்ந்தேன். ஆனால் அதை உடனே அடக்கிக் கொள்வேன். ஒரு நாள் மதியம், கடுமையான வெயில்.
நான் ஆர்டர் செய்த உணவை கொண்டு வந்து என்னிடம் கொடுத்துவிட்டு என் வீட்டுக் கதவருகே மயங்கிச் சரிந்தான். நான் பதறிப்போய் அவன் முகத்தில் தண்ணீர் தெளித்தேன். மெதுவாக கண் விழித்தவனிடம் விசாரித்தபோது காலை முதல் வேலைப்பளுவில் சாப்பிடவில்லை என்பது தெரிந்தது. மனம் கேட்காமல் நான் அவனுக்காக ஆர்டர் செய்த உணவையே அவனுக்கு பரிமாறினேன். தயங்கியபடியே அவன் சாப்பிட்டு முடித்துவிட்டு, ரொம்ப நன்றி அக்கா, இந்த உதவியை மறக்கவே மாட்டேன் என்று சொன்னபோது என் மனதில் ஒருவித இனம் புரியாத பாசம் ஒருங்கே தோன்றியது. அந்த நிகழ்வு எங்களுக்குள் இருந்த வாடிக்கையாளர் டெலிவரி பையன் என்ற கோட்டை அழித்தது. அன்றிரவு அவனிடமிருந்து ஒரு குறுஞ்செய்தி வந்தது. அக்கா, ரொம்ப நன்றி. நீங்க சாப்பாடு குடுக்கலனா நான் இன்னைக்கு என்ன ஆகியிருப்பேனோ? என்னுடைய போன் நம்பர் இவனுக்கு எப்படி கிடைத்திருக்கும் என்று யோசித்தேன். ஆர்டர் வாங்கிய பிறகு அவனுடைய போனின் எண்ணுக்கு நான் பணம் செலுத்தியது ஞாபகம் வந்தது. அதற்கு நான், பரவாயில்ல கணேஷ், உடம்ப பாத்துக்கோ என்று பதில் அனுப்பினேன். அதுவே ஆரம்பம். மெதுவாக எங்கள் உரையாடல்கள் வளர்ந்தன. என் தனிமையை பற்றியும் அவன் குடும்ப கஷ்டங்களைப் பற்றியும் பேச ஆரம்பித்தோம். யாருடனும் பகிர்ந்து கொள்ள முடியாத என் ரகசியங்களை அவனிடம் கொட்ட ஆரம்பித்தேன். இரவுகளில் எங்கள் சாட்டிங் தொடர்ந்தது. என் தனிமையான உலகத்தில் கணேஷின் வார்த்தைகள் ஒரு ஆறுதலாக ஒலித்தன. எங்களின் உரையாடல்கள் எல்லைகளை கடந்து கொண்டிருந்தன. இது தவறோ என்று மனதின் ஒரு மூலையில் எச்சரிக்கை மணி அடித்தாலும் அந்த ஆறுதலை இழக்க நான் தயாராக இல்லை. அன்று காலை முதல் கனமழை. விஷால் ஏதோ அவசர வேலையாக அலுவலகம் சென்று விட்டார். ஜன்னல் வழியே மழையை பார்த்துக் கொண்டிருந்த போது எனக்கு கணேஷின் ஞாபகம் வந்தது. அவனை பார்க்க வேண்டும் என்ற தீராத ஆசை எழுந்தது. காரணமே இல்லாமல் பிரியாணி ஆர்டர் செய்தேன். என் மனம் எதிர்பார்த்தது போலவே சிறிது நேரத்தில் கணேஷ் வந்தான். மழையில் முழுவதுமாக நனைந்திருந்தான். அவனை அந்த நிலையில் பார்த்ததும் என் மனம் பரிதாபத்தில் துடித்தது. கணேஷ், உள்ளவா, உடம்பெல்லாம் துவட்டிட்டு போலாம் என்றேன். என் குரல் எனக்கே புதிதாக ஒலித்தது. அவன் தயங்கியபடியே உள்ளே வந்தான். கதவைச் சாத்திய நொடியில் என் இதயம் வேகமாக அடிக்கத் தொடங்கியது. கணவர் இல்லாத நேரத்தில் ஓர் அந்நிய ஆணை வீட்டிற்குள் அனுமதித்தது எவ்வளவு பெரிய தவறு. குற்ற உணர்ச்சியும் பயமும் என்னை சூழ்ந்து கொண்டன.
கணேஷ், நீ போயிட்டு வா, மழை கொஞ்சம் கம்மியாத்தான் இருக்கு என்று பதட்டத்தில் வார்த்தைகளை அள்ளித் தெளித்தேன். என் திடீர் மாற்றத்தில் குழம்பிய அவன், சரி அக்கா என்று தலையசைத்துவிட்டு வெளியேறினான். அவன் சென்ற சில நொடிகளில்தான் அவன் தன் ஹெல்மெட்டை ஹாலில் மறந்துவிட்டுச் சென்றது தெரிந்தது. அதே சமயம் காலிங் பெல் அடித்தது. நிச்சயம் கணேஷ்தான் ஹெல்மெட்டை எடுக்க வந்திருக்கிறான் என்று நினைத்து கதவை திறந்தேன். அவன்தான். சாரி அக்கா, ஹெல்மெட்டை என்று அவன் இழுக்க என் முந்தைய செயலுக்காக நான் வெட்கினேன். மன்னிச்சிடு கணேஷ், நான் ஏதோ பதட்டத்துல பேசிட்டேன். மழை அதிகமா இருக்கு, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ, நான் காஃபி போட்டு தரேன் என்றேன். அவனும் சம்மதித்தான். நான் கிச்சனுக்குச் செல்ல திரும்பிய போது வெளியே பயங்கரமாக இடி இடித்தது. அந்த சத்தத்தில் நான் அறியாமல் அலறி பின்னால் திரும்பி கணேஷின் மீது மோதி நின்றேன். அந்த நொடி எங்கள் இருவரின் கண்களும் சந்தித்துக் கொண்டன. அவனுடைய மூச்சுக்காற்றின் வெப்பத்தை என் முகத்தில் உணர்ந்தேன். அவன் மெதுவாக என் அருகே நெருங்கினான். என் சுயநினைவை இழந்து அந்த தருணத்தில் நானும் கரைந்து போயிருந்தேன். சில நிமிடங்கள் கழித்து சட்டென என் சுயநினைவு திரும்பியது. அவனிடமிருந்து வேகமாக விலகி, காஃபி எடுத்துட்டு வரேன் என்று கூறி கிச்சனுக்குள் ஓடினேன். என் மனதிற்குள் புயல் ஒன்று வீசிக் கொண்டிருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருந்தேன். அப்போதுதான் யாரோ கதவை திறக்கும் சத்தம் ஒலித்தது. இந்த முறை என் நெஞ்சு வெடித்துவிடும் போலிருந்தது. நான் நடுங்கும் கைகளுடன் கிச்சனிலிருந்து பார்த்தேன். உள்ளே நுழைந்த விஷால், மழை காரணமாக வேலை சீக்கிரம் முடிந்து விட்டதாக கூறிக்கொண்டே ஹாலில் சோஃபாவில் அமர்ந்திருந்த கணேஷை பார்த்தார். என் உலகம் உறைந்து போனது. நான் கையில் காஃபி கோப்பைகளுடன் கிச்சனிலிருந்து வெளியே வந்தபோது விஷாலும் கணேஷும் சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தனர். டேய் கணேஷ், இங்க என்னடா பண்ற என்று விஷால் கேட்க நான் அதிர்ச்சியில் உறைந்தேன். என் பதற்றத்தை மறைத்துக் கொண்டு, ஓ, நீங்களும் வந்துட்டீங்களா? இருங்க, உங்களுக்கும் சேர்த்து காஃபி எடுத்துட்டு வரேன் என்று கூறி மீண்டும் கிச்சனுக்குள் புகுந்தேன். விஷாலுக்கு கணேஷை முன்பே தெரிந்திருக்கிறது. கணேஷ், வெளியில மழை பெஞ்சது அண்ணா, அதான் அக்கா காஃபி குடிச்சிட்டு போகச் சொன்னாங்க என்று உண்மையை சொன்னான். விஷால் இயல்பாக, சரிடா, மழை விட்டதும் போ என்று கூறிவிட்டு, லட்சுமி, நான் குளிச்சிட்டு வரேன் என்று குளியலறைக்குச் சென்றார்.
விஷாலின் அந்த இயல்பான நடத்தை என் கன்னத்தில் ஓங்கி அறைந்தது போலிருந்தது. மழை லேசாக குறைந்ததும் கணேஷ், அண்ணா கிட்ட சொல்லிடுங்க அக்கா என்று கூறிவிட்டு இங்கிருந்து சென்றான். அவன் சென்ற பிறகு அந்த வீட்டின் மௌனம் என்னை குற்ற உணர்ச்சியில் மூழ்கடித்தது. என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரு மனிதரை நான் ஏமாற்றத் துணிந்து விட்டேனே என்று என் மனசாட்சி என்னை கொன்றது. அன்றிரவு எனக்கு உறக்கம் வரவில்லை. எந்த தவறும் செய்யாத போதிலும் என் மனதின் தடுமாற்றம் ஏற்படுத்திய பயம் என்னை தூங்க விடவில்லை. நான் பால்கனியில் நின்று கொண்டிருந்த போது விஷால் என் அருகே வந்தார். என்ன ஆச்சு லட்சுமி, தூக்கம் வரலையா என்று கூறியபடி கையில் வைத்திருந்த 2 டீ கப்புகளில் எனக்கு ஒன்று கொடுத்தார். மழை சாரல் பெய்து கொண்டிருக்க இருவரும் டீ குடித்துக் கொண்டிருந்தோம். அப்போது என் கண்ணீரை அடக்கிக் கொண்டு கேட்டேன், இன்னைக்கு கணேஷ் வீட்ல இருந்ததை பார்த்து உங்களுக்கு ஒன்னும் தோணலையா? விஷால் மென்மையாகச் சிரித்தார். என் முகத்தை அவர் பக்கம் திருப்பி என் கண்களை நேராக பார்த்தார். எனக்கு என் பொண்டாட்டிய பத்தி தெரியும் லட்சுமி. என் லட்சுமி தப்பு பண்ண மாட்டான்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி நான் ஏன் சந்தேகப்படணும் என்றார். அவர் வார்த்தைகள் என் இதயத்தின் ஆழத்தில் இறங்கின. அவர் மெதுவாக என் நெற்றியில் ஒரு முத்தமிட்டார். அந்த முத்தம் நான் செய்திருக்கக்கூடிய தவறுக்கு மன்னிப்பு வழங்குவது போல இருந்தது. என் கணவரின் அன்பு எவ்வளவு பெரியது, அவர் நம்பிக்கை எவ்வளவு ஆழமானது என்பதை அந்த ஒரு நொடியில் உணர்ந்தேன். அந்த நொடியில் என் மனதில் இருந்த கணேஷின் அத்தியாயம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. என் கணவரின் நம்பிக்கையை விட உயர்ந்தது இந்த உலகில் எதுவும் இல்லை என்று என் மனம் புரிந்து கொண்டது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறொரு சுவாரஸ்யமான கதையில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் கனிமொழி.